தமிழர்களை மதமாகவும் இன்னொரு புறம் திராவிடம் தமிழர்களை சாதியாகவும் பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்வார்கள் என்று ஒரு அச்சம் தொடக்கத்தில் இருந்தது. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அது ஒவ்வொருவருடைய கடமை, அது பெருமை அல்ல. நான் அவருக்கு எதிராக செய்துவிட்டேன், இவருக்கு எதிராக செய்துவிட்டேன், என்னை அவரை விட கூட்டத்தை நான் கூட்டிவிட்டேன் என்று சொல்வதற்கு இது அரசியல் மேடை அல்ல. சீமான் அவர்களுடைய வெளிச்சத்தை குறைக்க, நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பெருமையை குலைக்க நாங்கள் எதிர்கூட்டம் நடத்துகிறோம். ஒரு குறிப்பிட்ட சில தமிழ் தேசியவாதிகளை தான் இவங்க வந்து முகநூல்லேயே எழுதுறாங்க. அதுலேயும் பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன்னர் மன்னனை வந்து ப்ரொமோட் பண்ணுறவங்க ஏகலைவனையும் வளர்மையறிவானையும் ப்ரொமோட் பண்ணுறதில்ல, பாலாவையும் ப்ரொமோட் பண்ணுறதில்ல. தமிழ் தேசியம் என்பது அவரவருடைய கடமை, தனி மனித கடமை. அவரவருடைய இனத்தை காக்கும் பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் உண்டு. இதில் போட்டியோ பொறாமையோ.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையிலும் சில இடையூறுகள், இந்த தடைகளை எல்லாம் எப்படி தாண்டி தமிழ் தேசியம் செல்லும் என்கிற கணக்கில் நாங்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பார்த்து வருகின்ற போது அந்த தடைகள் எப்படி வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று, இங்கே சாதியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், மற்றொன்று மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவார, அதே போல் இந்திய தேசிய கட்சிகள். அதில் காங்கிரஸும் பிஜேபியும் வேறு வேறு அல்ல. இவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மெதுவாக மிதவாதம், அவர்கள் தீவிரவாதம், அவ்வளோதான். அப்படிப்பட்ட தடைகள் தான் வந்து தமிழ் தேசியத்திற்கு வரும். அவர்கள் வந்து தமிழர்களை மதமாகவும் இன்னொரு புறம் திராவிடம் தமிழர்களை சாதியாகவும் பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்வார்கள் என்று ஒரு அச்சம் தொடக்கத்தில் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தமிழ் தேசிய பேரியக்கமும் அதே போல் நாம் தமிழர் கட்சியும் அவர்களும் இணைந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தருணங்களில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தி தற்பொழுது 2024ஆம் ஆண்டு திராவிட இயக்கங்களும் அதே போல் இந்திய தேசிய இயக்கங்கள் எல்லாம் கட்சிகள் எல்லாம் அலறும் வகையில் தமிழ் தேசியம் தற்பொழுது மிக வலிமையான நிலையை அடைந்திருக்கிறது. நாங்கள் எதிர்பார்த்த அந்த அபாய கட்டத்தை தாண்டி தற்பொழுது மிக பாதுகாப்பான வளர்ச்சி பெற்ற நிலையில் தமிழ் தேசியம் இருக்கிறது. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சின்ன இடையூறு இப்பொழுது ஏற்படுகிறது. யாரால் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களாலேயே. தமிழ் தேசியம், நாங்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்களால், நாங்கள் தமிழுக்காக நாங்கள் பாடுபடுகிறோம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்களால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலரால் இந்த பிரச்சனை வருது. என்னென்னா, தமிழ் தேசியம் என்பது ஒவ்வொரு தமிழருடைய அவர்கள் தனிப்பட்ட கடமை. மேதகு தலைவர் அவர்கள் எனக்கு முன்னாடி யாரோ செய்ய சொன்னாங்க, அதனால் நான் செஞ்சேன்னு சொல்லலை. தமிழ் இனத்தில் பிறந்து விட்டேன், கண்முன்னே இந்த அவலங்கள் நடக்கின்றன, அது என்னுடைய கடமையாக எடுத்துச் செய்கிறேன் என்று செய்தார். அதனால தான் அவர் சொன்னார், என் மீது எல்லாமே நீங்கள் வந்து சுமைகளை இறக்காதீர்கள், அவரவர்கள் அவரவர் கடமையை செய்யுங்கன்னு சொன்னார். வீடுதோறும் இருந்த புகைப்படத்திற்கு கூட அவர் கொடுத்த விளக்கம் அது. இது தமிழ் மக்களுடைய சோம்பேறித்தனம். ஏனென்றால் எல்லா சுமைகளையுமே அடுத்தவர் மீது சுமத்தி விடுவது என்கிற இந்த போக்கு இருக்கக்கூடாது, அவரவர்கள் தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும்னார். அதுபோலதான் இங்கேயும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அது ஒவ்வொருவருடைய கடமை, அது பெருமை அல்ல. நான் அவருக்கு எதிராக செய்துவிட்டேன், இவருக்கு எதிராக செய்துவிட்டேன், என்னை அவரை விட கூட்டத்தை நான் கூட்டிவிட்டேன் என்று சொல்வதற்கு இது அரசியல் மேடை அல்ல. இது வெட்டி பெருமை பேசிக் கொள்வதற்கான மேடை அல்ல. இதில் முதலில் வந்தவர்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோ அல்லது தமிழ் தேசிய பேரியக்கமோ அவர்கள் சொல்லிக்கொண்டால் அதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள்தான் உண்மையிலேயே 14 ஆண்டு காலமாக இவற்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வெளிச்சத்தை குறைக்க, சீமான் அவர்களுடைய வெளிச்சத்தை குறைக்க, நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பெருமையை குலைக்க நாங்கள் எதிர்கூட்டம் நடத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தற்பொழுது சில தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு புரியாத அரைகுறை தன்மையோடு இருப்பவர்களை நாம் பார்க்க முடிகிறது. இவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில தமிழ் தேசியவாதிகளை தான் இவங்க வந்து முகநூல்லேயே எழுதுகிறாங்க. அதுலேயும் பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் மன்னனை வந்து ப்ரொமோட் பண்ணுறவங்க ஏகலைவனையும் வளர்மையறிவானையும் ப்ரொமோட் பண்ணுறதில்ல, பாலாவையும் ப்ரொமோட் பண்ணுறதில்ல. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் பாரிசாலனை வந்து ப்ரொமோட் பண்ணுறவங்க ஏகலைவனையோ அல்லது வளர்மையறிவானையோ இவர்கள் தமிழ் தேசியவாதிகளாக கருதுவதில்லை. அப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு பார்ஷாலிட்டி, இவங்களுக்குள்ளேயே ஒரு பாரபட்சம். தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லோரும் தமிழர்களாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அது திராவிட தமிழ் தேசியம் போல, இப்போ வந்து திருமுருகன் காந்தி போல உருட்டி கொண்டிருப்பது தமிழ் தேசியம் அல்ல. பெரியார் இல்லாத தமிழ் தேசியமா என்று எவனாவது சொன்னான்னா அவன் உண்மையிலேயே தமிழினத்தின் முதல் துரோகி என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ் தேசியத்திற்கு நூற்றுக்கணக்கான தலைவர்கள் இருக்காங்க, முன் உதாரணங்கள் இருக்கின்றன, அப்பழுக்கு இல்லாத தலைமைகள் இருக்கின்றன. நாம் எதற்காக வந்து தொடர்பே இல்லாத பிறமொழியாளரான ஈவே ராமசாமி அவர்களை நாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? அவசியமே இல்லை. தமிழ் தேசியத்திற்குள் அவரை நுழைக்க வேண்டிய தேவையும் இல்லை. தமிழ் தேசியத்தினுடைய முன்னெத்தியராக அவரை கருதவும் எந்த வரலாறும் இல்லை, எந்த அடிப்படை சான்றுகளும் கிடையாது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் கூட ஈழத்து சிவானந்தம் அடிகள் தொடங்கியது. அதற்கு பிறகு அதில் பெருமை வருகிறது என்கிற போதுதான் ஈவே ராமசாமி தன்னை நுழைத்துக் கொண்டார். எங்கெல்லாம் நம்ம முன்னாடி போய் நின்னோம்னா நமக்கு பெருமை வருமோ அந்த இடங்களெல்லாம் போய் முன்னே நின்று கொண்டு தமிழ் வாழ்க என்று சொல்லி தமிழர்களுக்கு நாங்கள் தான் கோவணம் கட்டிவிட்டோம் என்று இந்த ஒரு சூழ்ச்சியை வந்து தொடங்கி வைத்ததே ஈவே ராமசாமி தான். அதைத்தான் இன்று வரையிலும் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது இப்படிப்பட்டவர்களை வந்து முன்னிறுத்தக்கூடியவர்களை அவர்களை தமிழ் தேசியவாதிகளாக கருதுவதே வந்து தமிழுக்கும் தமிழருக்கும் அவமானம், இழுக்கு. எனவே அவர்களெல்லாம் நாம் புறந்தள்ளி விடுவோம். அவர்களை பிழைப்புவாதிகள். ஆனால் தமிழ் தேசியத்திற்குள் தமிழர்களாகவே இருந்து கொண்டு மேதகு தலைவர் அவர்களையும் ஏற்றுக்கொண்டு, ராஜராஜ சோழனையும் ஏற்றுக்கொண்டு, அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு செல்கிற இவர்களுக்குள்ள இந்த பாரபட்சமான ஒரு முகமே இருக்கிறது. நீங்கள் எதுக்காக வந்து சீமானுடைய பெருமையை குலைக்க, சீமானுக்கு எதிராக கூட்டம் நடத்தி நாங்கள் கூட்டத்தை கூட்டி விட்டோம் பார் என்று எதற்காக வெட்டி பெருமை பேச வேண்டும்? மாவீர நாள் அனுசரிப்பது என்பது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. அது பெருமை அல்ல, அது போட்டி அல்ல, தனி மனித கடமை அது. அதை வந்து இருக்கும் இடத்தில் களத்திற்கு சென்று செய்ய முடியவில்லையா, இருக்கும் இடத்திலிருந்து ஒரு சமூக ஊடகத்தில் அழகாக ஒரு பதிவு போடலாம், அல்லது வீட்டிலிருந்து விளக்கேற்றி வைத்து ஒரு வழிபாடு நடத்தி விடலாம். இது ஒவ்வொருவருடைய வழிபாட்டு கடமை. இதில் என்ன வந்து போட்டி இருக்குது? இதில் என்ன பொறாமை இருக்கிறது? ஆக எந்த அளவுக்கு இவர்களெல்லாம் தமிழ் தேசியத்தை உள்வாங்கி இருக்கிறார்கள் என்பது இதிலிருந்தே தெரியுது. அதே போல் சாதி பெருமைதான் தமிழ் தேசியம் என்பதாகவும் இவர்களுக்கு ஒரு பாதி கருத்து இருக்கிறது. அதுவும் வந்து ஒரு வளர்ச்சியற்ற அரை குறையான ஒரு புரிதலாகத்தான் நாம் பார்க்கிறோம். எனவே மாவீரர் நாள் என்பது அங்கே ஈகம் புரிந்தவர்களுடைய அவர்களை நாம் குலதெய்வமாக வழிபடக்கூடிய நாளாகத்தான் உலகெங்கிலுமே தமிழர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நாளில் போட்டி கூட்டங்கள் போட்டுக்கொண்டு நீயா நானா என்ற மேடையை அரசியல் மேடையாக்குவது என்பது உண்மையிலேயே அருவருக்கத்தக்க ஒரு செயல். அது யார் செய்திருந்தாலும் சரி. எனவே இது போன்ற போக்குகள் எல்லாம் விட்டுவிட்டு தமிழியலுக்காக உண்மையாக பாடுபடுபவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை உங்களால் முடிந்தால் வெளி உலகத்திற்கு சொல்லுங்கள், அல்லது சொல்லாமல் கடந்து போங்கள். பாதி பேரை சொல்லிட்டு பாதி பேரை இருட்டடி பண்ணுறது, பாதி பேரை சொல்லிட்டு ஒரு சிலரை மட்டுமே வந்து சமூக ஊடகங்களில் வந்து முன்னிலைப்படுத்துவது, அப்புறம் இந்த போட்டி கூட்டங்கள் நடத்துவது. பே மணியரசன் ஐயாவே ஒரு இந்த தமிழ் தேசியவாதிகள் என்று சாதி பெருமை பேசிக்கொள்ளக்கூடியவர்கள் பே மணியரசன் தமிழரே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கிறுக்கர் கூட்டம் தெரிகிறது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரையும் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட மிக நேர்த்தியாக வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்களையே இவ்வாறு அடிக்கட்டை உருகுவதைப் போல இவர்கள் செய்வது வந்து திராவிடத்தினுடைய பினாமிக்களாகத்தான் இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று தான் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இவர்கள் அரைகுறை புரிதலோடு அல்ல, தெளிவான புரிதலோடு தான் இவர்கள் தமிழ் தேசியத்தை குழப்புகிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு அடுத்த தலைமுறை களைய வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. தமிழ் தேசியம் என்பது அவரவருடைய கடமை, தனி மனித கடமை. இதில் யாரு வந்து அவர் சொல்லி செஞ்சா நான் சொல்லி செஞ்சேன்னு இல்லை, அவரவருடைய இனத்தை காக்கும் பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் உண்டு. இதில் போட்டியோ பொறாமையோ நீ செஞ்சியா நான் செஞ்சியா என்று எவராவது அப்படி செய்தால் அது அவருடைய அறியாமையை வெளிப்படுத்துகிறது என்றுதான் பொருள். அதனால் தமிழ் தேசியத்திற்கு பின்னடைவு தான் ஏற்படுமே தவிர முன்னேற்றம் ஏற்படாது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.